ஐயா, மகர ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோயில்கள் மற்றும் பரிகாரங்கள் என்ன ஐயா?
மகரத்துக்கு மட்டும் இல்லாமல் மகரம் கும்பம் ரெண்டுத்துக்குமே சனீஸ்வர பகவான் தான் அந்த வீட்டுக்கு அதிபதி. அப்போது சனீஸ்வர பகவானுடைய அருளை பெறணும், செல்வ சேர்க்கைக்கான விஷயம் பண்ணணும் போது கோயில்களுக்கு ஏதாவது சிவனாலயங்களுக்கோ எந்த ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, இரும்பு பொருட்களை தான் நீங்கள் கொடுக்கணும். கோயிலுக்கு வந்து இரும்பு பொருட்களை கொடுக்கும்போது அது கருப்பு எள்ளு போட்டு நான் அவங்களை நெய் தீபம் போடும்போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கப்படும். இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் இறப்பு சம்பந்தமான நிகழ்வு, இறப்பு சம்பந்தமாக கர்ம நிகழ்வு, எங்கே உங்கள் தெருவிலேயே வந்து யாராவது டெத்தாக இருக்கலாம், தெரிஞ்சவங்க யாரா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கேள்விப்பட்ட உடனே அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை செய்யும்போது உங்கள் கர்மா கெட்ட கர்மா கழிஞ்சு மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வர விஷயத்தை வாய்ப்பை அது உருவாக்கி தரும். இந்த மகர ராசி கும்பராசி நேயர்களுக்கு எப்பவுமே சொல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இறப்பு சொந்தமான நிகழ்வு எங்கிருந்தாலும் முன்னின்று அந்த விஷயத்தை போய் நடத்துங்க. இது எல்லாத்துக்குமான பரிகாரம். இந்த ரெண்டு பேருக்கும் சொல்லக்கூடிய விஷயங்கள் செல்வ சேர்க்கைக்கு மட்டும் கிடையாது, அனைத்து விதமான கர்மாக்களும் கழிஞ்சு நன்மை கிடைக்கணும்னா ஈமக்கிரிகை அப்படின்ற விஷயத்துக்கான உதவி செய்யணும்.